சுன்னத்து வல் ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவு, இதுல இருக்க இருக்கக்கூடிய முழு பிரிவுகளும் ஒன்று சேர்ந்து இந்த காதியானிகள் காபிர்கள் என்று தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய எல்லா பிரிவுகளும் சேர்ந்து காதியானிகள் காபிர்கள் என்று தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். இது எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு விடயம்.
அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அது குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
ஆறாவதாக ஒரு ஆதாரத்தை கொண்டு வருகிறார்கள். அது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிய அந்த வருடத்தில் இறுதி நாளில் நபி அவர்களுக்கு நோய் ஏற்பட்டு விட்டது. சுபஹ் தொழுகைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிக்கு வரவில்லை. சஹாபாக்கள் பார்த்தார்கள், சுபஹ் தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது. உடனே பிலால் அவர்கள் அபூபக்கர் சித்திக் அவர்களை தொழுவிக்கும்படி கூறி இகாமத்து சொல்லிவிட்டார்கள். இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டில் இருந்து கொண்டு திரையை அகற்றி பள்ளிக்குள்ளே எட்டி பார்த்தார்கள். கஷப ரசூலுல்லாஹ் அஸ்-சிதாரா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரையை அகற்றினார்கள். வன்னாசு சுஃபூஃபுன் ஹல்ஃப அபீ பக்கர், மக்கள் எல்லாம் சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஃபகால், அப்போது நபி அவர்கள் இறுதியாக அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ், மக்களே, இன்னஹு லம் யப்க மின் முபஷ்ஷராத்தி நுபுவத்தி இல்ல ருயா ஸாலிஹா யராஹல் முஸ்லிம். அதாவது நுபுவத்தின் நன்மாராயங்கள் எல்லாம் முடிந்து விட்டன. நுபுவத்தினால் ஏற்படுகின்ற நன்மாராயங்கள் அனைத்தும் முடிவுற்று விட்டன. இதில் எதுவுமே மீதியாக இல்லை. இல்ல ருய சாலிஹா, சாலிஹான கனவை தவிர. யராஹல் முஸ்லிம், அதை ஒரு முஸ்லிம் காண்பார். ஒரு முஸ்லிம் கனவு காண்கின்றார், அவருக்கு நன்மாராயம் கூறக்கூடிய ஒரு கனவாக அது அமைந்திருந்தால் இது மட்டும்தான் இப்போது மீதியாக இருக்கின்றது. நுபுவத்தின் எல்லா நன்மாராயங்களும் முடிவுற்று விட்டன. ஒரு நபி எப்படி நன்மாராயங்களை கூறுவார்களோ, சட்டத்திட்டங்களை கொண்டு வருவார்களோ, எதிர்காலத்தில் நடக்கப் போகின்ற நிகழ்ச்சிகளை சொல்லுவார்களோ, நடந்த நிகழ்ச்சிகளை எப்படி சொல்லுவார்களோ, இது எல்லாம் முடிவு பெற்று விட்டன என்று சொன்னார்கள். இது சஹீஹுல் முஸ்லிமிலே வருகின்றது. எனவே சுன்னத்து வல் ஜமாஅத் அவர்கள் சொல்லுகின்றார்கள், காதியானிகளை பார்த்து இந்த ஹதீஸும் தெளிவாக காட்டுகிறது, ஒரு நபி வர முடியாது, ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு எந்த நன்மாராயங்களும் இல்லை, எனவே எப்படி ஒரு நபி வர முடியும் என்று கேட்கிறார்கள்.
இதே போன்று ஏழாவது ஒரு ஆதாரத்தை கொண்டு வருகிறார்கள். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் قال رسول الله صلى الله عليه وسلم ஃபுضلت على الانبياء بست. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஏனைய நபிமார்களை விட ஆறு விடயங்களை எனக்கு தந்து அல்லாஹ் என்னை சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான். ஏனைய நபிமார்களுக்கு கொடுக்காத சிறப்புகள் எனக்கு இருக்கின்றன. ஒன்று, உஅதீது ஜவாமியல் கலிம், குறைந்த வார்த்தைகள் நிறைந்த கருத்துகள் உடைய சில சொற்களை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான். நான் பேசும்போது குறைந்த வார்த்தைகளை கொண்டு பேசுவேன், ஆனால் அதிலே நிறைந்த கருத்துகள் இருக்கும். வனுசிர்து பிர்ருஅப், எனக்கு பயம் என்பது கிடையாது. எந்த இருளிலும் எந்த இடத்திற்கும் நான் தனியே பிரயாணம் செய்வேன். வ உஹில்லத் லியல் கனாயிம், யுத்தத்திலே கிடைக்கின்ற பொருட்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றன, ஏனைய நபிமார்களுக்கு ஹலாலாக்கப்படவில்லை. வஜுஇலத் லியல் அர்து தஹூரன் வ மஸ்ஜிதா, இந்த பூமியை அல்லாஹ் எனக்கு தூய்மையானதாகவும் தொழக்கூடிய இடமாகவும் எனக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். என்னுடைய உம்மத்து எந்த இடத்துக்கு சென்றாலும் அந்த இடத்திலே தொழுது கொள்ளலாம். வ உர்சில்து இலல் ஹல்கி காஃபா, நான் எல்லா மக்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். வ ஹுதிம பி அந்நபியூன், என்னின் மூலம் அல்லாஹ் நபிமார்களை முடித்து விட்டான் என்று சொன்னார்கள். இது முஸ்லீமிலே வருகின்றது. இப்போது சுன்னத்து வல் ஜமாத் சொல்லுகின்றார்கள் அஹ்மதியாக்களை பார்த்து, இந்த வசனம் தெளிவாக இருக்கின்றது. இந்த ஹதீஸ் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஆறாவது விடயம் எனக்கு தந்த சிறப்பு என்னவென்றால் வஹுத்திம பி அந்நபியூன், நபிமார்கள் என்னை கொண்டு முடிக்கப்பட்டு விட்டார்கள். எனவே எப்படி நீங்கள் குலாம் அகமதை நபி என்று சொல்லுவீர்கள்? ஒரு நபி வர முடியாது என்பதை இந்த ஹதீஸ் தெளிவாக காட்டுகின்றது. எட்டாவது ஒரு ஆதாரத்தையும் கொண்டு வருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மசலி வ மசலுல் அம்பியா, எனக்கும் ஏனைய நபிமார்களுக்கும் உதாரணம் என்னவென்றால் கரஜுலின், ஒரு மனிதருக்கு ஒத்திருக்கின்றது. பனா தாரன் ஃபஅக்மலஹா வ அஹ்சனஹா, அவர் ஒரு அழகான மாளிகையை கட்டி அதை மிக அழகுபடுத்தி பரிபூரணமாக்கி வைத்திருக்கிறார். இல்லா மௌலிய லபினத்தின், அதிலே ஒரே ஒரு கல் வைக்கக்கூடிய ஓட்டை மட்டும் இருக்கிறது. ஃபஜஅலன் நாஸ் யத்ஹுலூனஹா, மக்கள் எல்லாம் அந்த மாளிகையை பார்ப்பதற்காக உள்ளே நுழைகிறார்கள். வயத்தஅஜ்ஜபூன், அதனுடைய அழகை பார்த்து ஆச்சரியமடைகின்றார்கள். வயகூலூன லௌலா மௌலிஅ லபினா, இந்த ஒரு கல் வைக்கக்கூடிய இந்த ஓட்டை மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்த மாளிகை எவ்வளவு எவ்வளவு அழகாக இருக்கும் என்று கூறிக்கொள்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபஅன மௌலிஅ லபினா, நான் தான் அந்த ஓட்டைக்கு ஓட்டை அடைப்பதற்கு வந்தவன். ஃபஜிஇது ஃபகுத்திமத்தில் அம்பியா, நான் வந்ததற்கு பிறகு நபிமார்கள் முடிக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னார்கள். இது புகாரி முஸ்லிமிலே மிக தெளிவாக இருக்கின்றது. அந்த மாளிகையுடைய இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை, அந்த ஓட்டையை நான் வந்து அடைத்து விட்டேன். எனவே இந்த மாளிகையை திருத்துவதற்கு யாரும் வர வேண்டிய தேவையில்லை. என்னை கொண்டு அல்லாஹ் தஆலா நபிமார்களை முடித்து விட்டான் என்று சொன்னார்கள். இதுவும் தெளிவாக இருக்கிறது என்று ஒரு ஆதாரமாக இதை கொண்டு வருகிறார்கள். இதே போன்று புகாரிலே வருகின்ற இன்னொரு ஆதாரத்தை கொண்டு வருகிறார்கள். இது சம்பந்தமாக சில விளக்கங்கள். ஃபஜஅல அன்-நாசு யதூஃபூன பிஹி, இந்த மாளிகையை சுற்றி பார்ப்பதற்கு மக்கள் வருகின்றார்கள். வயதஅஜ்ஜபூன லஹு, இதை பார்த்து ஆச்சரியம் அடைகின்றார்கள். எவ்வளவு அழகான மாளிகை, எவ்வளவு அழகாக இது வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது, அழகுபடுத்தப்பட்டிருக்கின்றது என்று கூறி ஆச்சரியப்படுகின்றார்கள். வயகூலூன ஹல்லா உலியத் ஹாதிஹில் லபினா, சொல்லுகின்றார்கள், இந்த ஓட்டையிலே ஒரு கல்லை மட்டும் வைத்து அடைத்திருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். கால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனல் லபினா, நான் தான் அந்த கல்லு, வான ஹாத்தமுன் நபியீன், நான் எல்லா நபிமார்களுக்கும் கடைசியாக முத்திரையாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். இது புகாரில் வருகின்றது. இந்த ஆதாரத்தை முன்வைக்கின்றார்கள். இதே போன்று பத்தாவது ஒரு ஆதாரத்தை கொண்டு வருகிறார்கள். அது என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா தல்ஹக கபாயிலுன் மின் உம்மத்தி பில் முஷ்ரிகீன். என்னுடைய உம்மத்திலிருந்து சில கூட்டங்கள், கோத்திரங்கள் ஷிர்க்குவாதிகளோடு போய் சேரும் வரை மறுமை நாள் ஏற்படாது. வஹத்தா தஅபுத கபாயிலுன் மின் உம்மத்தி அல் அவ்சான், என்னுடைய உம்மத்திலே சில பிரிவுகள் சிலைகளை வணங்கும் வரைக்கும் மறுமை நாள் ஏற்பட மாட்டாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வ இன்னஹு சயகூனு ஃபீ உம்மத்தி கஸ்ஸாபூன், என்னுடைய உம்மத்திலே முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள். என்னுடைய உம்மத்தில் முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள். குல்லுஹும் யஸாமு அன்னஹு நபியுன், இந்த முப்பது முப்பது பேரில் ஒவ்வொருவரும் தான் நபி என்றே கூறுவார்கள் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். வஅன ஹாத்தமுன் நபியீன், நான் இறுதி நபியாக இருக்கின்றேன், நபிமார்களுக்கெல்லாம் முத்திரையாக இருக்கின்றேன். லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபியே கிடையாது. வலா தஸாலு தாயிஃபத்துன் மின் உம்மத்தி அலல் ஹக், சத்தியத்தை கண்டுபிடிக்கும் என்னுடைய உம்மத்திலே ஒரு கூட்டம் தோன்றிக் கொண்டே இருக்கும். லாஹிரீன லா யதுர்ருஹும் மன் ஹாலஃபஹும் ஹத்தா யஅதிய அம்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரை இந்த கூட்டத்தை யாராலும் எதுவுமே செய்துவிட முடியாது என்று சொன்னார்கள். இது திருமதியிலும் அபூதாவூதிலும் வந்திருக்கின்ற சஹீஹான ஹதீஸ்.
எனவே இந்த ஹதீஸை சுன்னத்து வல் ஜமாஅத் அவர்கள் எடுத்து அகமதியாக்களாகிய காதியானிகளை பார்த்து கூறுகின்றார்கள். இதிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், என்னுடைய உம்மத்திலே முப்பது பொய்யர்கள் தோன்றி ஒவ்வொருவரும் தான் நபி என்றே கூறுவார், ஆனால் நான் இறுதி நபியாக இருக்கின்றேன், லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபியே இல்லை என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். இது தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் என்று இந்த பத்து ஆதாரங்களை முன்வைத்து காதியானிகளை பார்த்து சுன்னத்து வல் ஜமாத் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த நுபுவத்தின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் கூறுகின்றீர்களே, இது இஸ்லாத்திற்கு முரணான ஒரு கருத்து. குலாம் அகமது என்பவரை நபி என்று சொல்லுகின்றீர்களே, அவர் ஒரு பொய்யர், ஒரு நபி அல்ல என்று இந்த ஆதாரங்களை முன்வைக்கின்றார்கள். இப்போது இந்த பத்து ஆதாரங்களையும் அகமதியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த காதியானிகள் சொல்லுகின்றார்கள், இந்த பத்து ஆதாரங்களையும் நீங்கள் முன்வைத்த இந்த குர்ஆன் ஹதீஸில் உள்ள இந்த பத்து ஆதாரங்களை நாங்கள் மறுக்கவில்லை. இது குர்ஆனுடைய வசனம் இல்லை என்று நாங்கள் சொல்லவும் இல்லை. இது அல்லாஹ்வுடைய தூதருடைய மணிமொழிகள் என்பதை நாங்கள் மறுக்கவும் இல்லை, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இதை ஏற்றுக்கொள்வதனால் நாங்கள் முன்வைக்கின்ற கருத்து பிழை என்பதும் இல்லை. அது எப்படி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த பத்து ஆதாரங்களுக்கு பின்னால் ஒரு வாசகம் மறைந்திருக்கிறது, அது உங்களுக்கு தெரியவில்லை. அந்த வாசகத்தை நீங்கள் வெளியிலே கொண்டு வந்தால் காதியானிகளாகிய நாங்கள் சொல்லுகின்ற கருத்து சரியானது என்பது விளங்கிவிடும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த மறைந்திருக்கக்கூடிய அந்த வாசகம் என்ன என்று இவர்கள் அவர்களிடத்திலே கேட்டால் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபி ஷரீஅத்தி என்ற ஒரு வாசகம் இங்கு மறைந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். நீங்கள் முன்வைத்த இந்த பத்து ஆதாரங்களுக்கு பின்னாலும் ஃபி ஷரீஅத்தி என்று ஒரு வாசகம் மறைந்திருக்கிறது. அப்படி என்றால் என்ன கருத்து? எனக்கு பிறகு நபி இல்லை என்று நபி சொன்னார்களே, அது உண்மைதான். அது எந்த விடயத்தில் நபி இல்லை என்றால் ஃபி ஷரீஆ, ஷரியத்துடைய நபி வரமாட்டார். ஷரியத்து என்று சொன்னால் என்ன? புதிய சட்ட திட்டங்களை எடுத்துக்கொண்டு ஒரு நபி வரமாட்டார். ஆனால் குலாம் அகமது என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஷரியத்தை, மார்க்கத்தை புதுப்பிப்பதற்காக வேண்டி வந்தாரே தவிர இவர் புதிய சட்ட திட்டங்களை எடுத்துக்கொண்டு வரவில்லை. எனவே நீங்கள் முன்வைத்த பத்து ஆதாரங்களுக்கு பின்னாலும் ஃபி ஷரியத்தி ஷரியத்துடைய நபி வரமாட்டார் என்று வையுங்கள். லா நபிய பாதி, எனக்கு பிறகு நபி இல்லை, ஃபி ஷரியத்தி, ஷரியத்திலே நபி வரமாட்டார். ஆனா ஹாத்தமுன் நபியி, நான் கடைசி நபியாக இருக்கின்றேன், ஃபி ஷரியத்தி, ஷரியத்திலே நான் கடைசி நபி. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினத்தில் மார்க்கம் பரிபூரணமாக்கப்பட்டு விட்டது, ஃபி ஷரியத்தி, ஷரியத்துடைய விஷயத்திலே என்று இந்த காதியானிகள் இப்படி ஒரு வாசகம் மறைக்கப்பட்டிருக்கிறது, அதை கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறார்கள். கூறி தங்களுடைய கொள்கை சரியானது, எங்களுடைய அகைதா சரியானது என்று நிரூபிப்பதற்கு முன் வருகின்றார்கள். எனவே இப்படி இந்த காதியானிகள் இந்த கொள்கையை முன்வைத்த போது சுன்னத்து வல் ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவு, இதுல இருக்க இருக்கக்கூடிய முழு பிரிவுகளும் ஒன்று சேர்ந்து இந்த காதியானிகள் காபிர்கள் என்று தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய எல்லா பிரிவுகளும் சேர்ந்து காதியானிகள் காபிர்கள் என்று தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். இது எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஏன் இவர்களை காபிர்கள் என்று தீர்ப்பு வழங்கினார்கள்? இவர்கள் ஒரு நபி வரலாம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு நபி வரலாம் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டால் நுபுவத்துடைய வாசல் திறக்கப்பட்டு விட்டது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். இதே போன்று ரிசாலத்துடைய வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். இதே போன்று சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். இஸ்லாமிய ஷரியத்தின் அடிப்படையாகிய குர்ஆன் ஹதீஸை தவிர இன்னொரு அடிப்படை ஒரு அடிப்படை வரும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும் என்றெல்லாம் காரணங்களை முன்வைத்து சொல்லுகின்றார்கள் காதியானிகள் காபிர்கள் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். இதிலே யாருக்கும் சந்தேகம் கிடையாது.